வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஆபரேஷன் சிந்தூர்ல போட்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை துவம்சம் பண்ணிட்டோம் நம்ம. உடனே அவனுங்க என்ன பண்ணானுங்க, எல்லையில் இருக்கக்கூடிய அப்பாவி இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்தினானுங்க பாகிஸ்தான் ராணுவம். தீவிரவாதிகள் மீது நம்ம நடத்தின தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நம்ம இந்திய மக்கள் மீது அட்டாக் பண்ணானுங்க. அது சரி, தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டானுங்களே பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள், அப்ப இப்படிதான் பண்ணுவானுங்க. பூஞ்சில நடந்த இந்தியன் சிவிலியன்ஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்தியா வட்டி முதலமா பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பாகிஸ்தான்ல பல்வேறு பகுதிகளில் ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. நேற்று இரவெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா போட்டு துவம்சம் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானை. பாகிஸ்தான்ல பல்வேறு பகுதிகளில் சிவியர் அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிச்சு. இதை பாகிஸ்தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கானுங்க. பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, இப்போ அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல இந்தியாவுடைய தாக்குதல் காரணமாக சிவியரா லாசஸ் ஆயிருக்கு, நாங்கள் லாசஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அதனால இன்டர்நேஷ்னல் அமைப்புகள் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய லோனை இன்னும் அதிகப்படுத்துங்க, எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் அதிக லோன் வந்து தேவைப்படுது, ஏன்னா இந்தியா போட்டு துவம்சம் பண்ணிக்கிறதுக்கு பயங்கரமான லாசஸ் எங்களுக்கு அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டானுங்க பாகிஸ்தான். அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு பேங்கை வந்து டேக் பண்ணி எங்களுக்கு மோர் லோன் வேணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் உலக அமைப்புகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு அமைதியை ஏற்படுத்த முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பனாக சரண்டர் ஆயிருக்கானுங்க பாகிஸ்தானை. இந்திய மக்கள் கிண்டல் பண்றாங்க, அவ்வளவுதான் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை இப்போ பங்கமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க இந்திய மக்கள். இப்போ பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அவர் நேற்றைய தினமே வேர்ல்டு பேங்குடைய சீஃபை வந்து சந்திச்சிருக்காரு. வேர்ல்டு பேங்குடைய சீஃப் அஜய் பங்கா அவர்கள் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. முக்கியமான ஆலோசனைகள் வந்து நடந்திருக்கு. நேற்று அஜய் பங்காவுடைய நடந்த ஆலோசனையில பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுக்கு லோன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் லோன் கொடுக்கறதுக்கு முன்பாக சீரியஸாக யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் மறைமுகமாக வார்னிங் கொடுத்துருக்காரு. அதனால டெஃபினட்டா இந்த முறை வேர்ல்டு பேங்கு பாகிஸ்தானுக்கு மோர் லோன்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டருடனான சந்திப்பில் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் செய்யப்பட்டிருக்கு வேர்ல்டு பேங்குடைய சீஃப் கிட்ட. நீங்கள் பாகிஸ்தானுக்கு லோன் கொடுக்குறீங்க, அந்த லோனை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீவிரவாதிகளுக்கு அதை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. தீவிரவாதிகளுக்கு வெப்பன் வாங்கி கொடுக்கறது, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறது, இது மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. அந்த தீவிரவாதிகள் இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறாங்க. பகல்காம்ல நடந்த டெரர் அட்டாக்கை மறந்துடாதீங்க அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டர் வேர்ல்டு பேங்குடைய சீஃப் கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. அதனால அஜய் பங்கா அவர்களும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அமெரிக்காவில் இருக்காரு, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அதனால வேர்ல்டு பேங்க் டெஃபினட்டா ரிஃப்யூஸ் பண்ணுவாங்க பாகிஸ்தானுடைய ப்ரொபோசலை. இப்போ பாகிஸ்தான் என்ன பண்றதுனே தெரியாம கதறிக்கு இருக்கானுங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.